வேல்மாறல் நான்கு. தருக்கினமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. இந்த பாடலினுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. கழுத்தில் எருக்கம் மாலையையும் பிறையில் சந்திரனையும் சூட்டி கொண்டுள்ள சிவபெருமான் தனது பக்தர்களை யமபெருமானிடமிருந்து காப்பாற்ற அவரை தனது திருப்பாதத்தினால் உதைத்து தள்ளினார். அத்தகைய சக்தி வாய்ந்த சிவபெருமானின் திருப்பாதங்களுக்கு நிகரான சக்தியை கொண்டுள்ளது முருகப்பெருமானின் வேல் எனும் ஆயுதம் அப்படின்னு சொல்றாங்க. இதை நம்ம கொஞ்சம் விளக்கமா பார்த்துடலாமா? இந்த பாடலில் உள்ள முக்கியமான வார்த்தைகளாக தருக்கினமன் அப்படிங்கிறது ஆணவத்தின் அடையாளமான யமபெருமான் என்றும், முறுக்கு என்றால் கொலை செய்ய முயலும், அதாவது கழுத்தை நெரித்து கொல்லுதல் போன்ற முறுக்கிறது அப்படின்ற அர்த்தம். விரல் என்றால் வெற்றி பெறுதல் என்று பொருள் தருகின்றது இந்த இடத்துல. இதற்காக நான் ஒரு சின்ன ஒரு கதையை உங்களோட ஷேர் பண்றேன். திருக்கடையூரில் இருந்தபோது சிவபெருமானின் பக்தரான மார்க்கண்டேயனுக்கு மரணம் சம்பவிக்கும் நேரம் வந்துவிட்டது. ஆனால் அதற்கு மேலும் சில காலத்திற்கு மரணத்தை நீட்டிக்கும் வகையிலான ஒரு விதிவிலக்கும் இருந்தது. அதை அறிந்திடாத யமபெருமான் அகங்காரத்துடன் பாசக்கயிற்றை கொண்டு வந்து மார்க்கண்டேயன் மீது வீச, அதை அறிந்த மார்க்கண்டேயன் சிவலிங்கத்தை கட்டி அணைத்து கொண்டு சிவபெருமானே என்னை காப்பாற்று என்று ஓலமிடுகின்றார். அவ்வளவுதான். அடுத்த வினாடி கழுத்தில் எருக்கம் மாலையையும் பிறையில் சந்திரனையும் சூட்டி கொண்டுள்ள சிவபெருமான் அங்கே தோன்றி யமபெருமானை தனது திருப்பாதத்தினால் தள்ளிவிட்டு தனது பக்தரை காப்பாற்றினார். இந்த கதையில் ஒளிந்துள்ள மிகப்பெரிய தெய்வீக தத்துவத்தை நம்மால் எளிதில் புரிந்து கொள்ள முடியாது. அது என்ன அப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. சிவபெருமானே முருகப்பெருமானை தனது உடலில் இருந்து படைத்தவர் என்பதனால் முருகப்பெருமானுக்கு சிவபெருமானின் அனைத்து தன்மைகளும் உண்டு. சிவபெருமானின் மா மாய உருவமே முருகப்பெருமான் என்பதனால் முருகப்பெருமானும் சிவபெருமானும் ஒன்றுதான் என்பது இதனுடைய முதல் தத்துவம். அதனால சிவபெருமானின் சக்திகளை கொண்டிருக்கும் முருகப்பெருமானின் கையில் உள்ள பார்வதி தேவியின் சக்திகள் அனைத்தையும் அடக்கி கொண்டிருந்த சக்தி வேலை தந்தது பார்வதி தேவியே அப்படின்றது சாஸ்திரம். பார்வதி தேவி யார்? சிவபெருமானின் உடலின் ஒரு பாதி ஆவாள். ஆகவே பார்வதி தேவி முருகப்பெருமானுக்கு கொடுத்த சக்தி வேலில் அடங்கி இருந்தது பார்வதி தேவியின் சக்திகள் மட்டுமல்ல, சிவபெருமானின் சக்திகளும் இருக்கு. அப்படிங்கிறதுனால தான் சிவபெருமானின் பாதங்களுக்கு இணையான சக்தியை கொண்டது அந்த வேல் அப்படின்னு சொல்றது புராணங்கள்ல. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த அந்த வேலை பஞ்சாட்சரம் அப்படின்னும் கூறுவார்கள். இது இரண்டாம் தத்துவம் அப்படின்னு சொல்லப்படுறது. பஞ்சாட்சரம் அப்படிங்கிறது நமச்சிவாயா என்னும் சிவபெருமானின் பெயரான ஐந்து எழுத்துக்களால் ஆன சிவபெருமானை குறிப்பது மட்டுமல்ல, பஞ்சபூதங்களையும் உள்ளடக்கிய நாமம் அப்படிங்கிறது உண்மை. பஞ்சபூதங்கள் அப்படிங்கிறது ஐந்து பூதங்களையும் கொண்டதே. இந்த பிரபஞ்சம் மட்டும் அல்ல, மானிட உடலும் ஆகும். அதனால்தான் அண்டத்தில் உள்ளது பிண்டத்திலும், பிண்டத்தில் உள்ளது அண்டத்திலும் உள்ளது அப்படின்னு சித்தர்கள் பழமொழியே இருக்கு. பஞ்சபூதங்களையும் கொண்டுள்ள மானிடர்களை கொண்ட இந்த பிரபஞ்சத்தை படைத்தது யார் என்றால் பரபிரம்மன் எனும் கண்களுக்கு புலப்படாத ஆணும் பெண்ணும் கலந்த சக்திதான்.
அந்த ஆணும் பெண்ணும் கலந்த சக்தியே சதாசிவா என்னும் சிவசக்தியாகும். அவர்களே சிவனும் பார்வதியும் அப்படிங்கிறதால அவர்களது சக்திகளை உள்ளடக்கி இருந்த வேலின் மகிமையை குறித்து மேலும் கூற முடியுமா என்ன? மரண பயத்தை தரும் யமபெருமானை உதைத்து தள்ளியது சிவபெருமானின் திருப்பாதங்கள் அப்படிங்கிறதால சிவபெருமானின் திருப்பாதங்களின் சக்தியை உள்ளடக்கிய முருகப்பெருமானின் கையில் உள்ள வேலை துதிப்பது நமது புராணங்கள் அனைத்திலும் ஒரு முக்கியமான அம்சத்தை கூறியுள்ளார். உலகில் எப்போதெல்லாம் அசுரர்கள் மற்றும் அரக்கர்கள் என்னும் பெயரில் அதிபயங்கரமான தீய சக்திகள் தோன்றுகின்றனவோ அவர்களையெல்லாம் அடக்கி அழிக்க தெய்வங்கள் பெண் தெய்வங்களைத்தான் முக்கியமாக தோற்றுவித்தன. அத்தனை பெண் தெய்வங்களும் பார்வதி தேவியின் பல்வேறு ரூபங்களில் உள்ள தெய்வங்கள் தான் என்பது புராணங்களை படிக்கும்போது தெளிவாக தெரியும். அப்படிப்பட்ட தெய்வங்கள் தான் பல்வேறு ரூபங்களில் தோன்றி தீய சக்திகளை அழிக்கின்றார்கள். இதற்கும் முருகப்பெருமானின் கையில் உள்ள சக்திவேல் ஆயுதத்திற்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நினைக்கிறீங்க? முருகப்பெருமானின் கையில் உள்ள வேல் அப்படிங்கிறது எது? பார்வதி தேவியின் அனைத்து சக்திகளையும் அடக்கி கொண்டுள்ள சக்திவேல் தான். அதனால்தான் பெண் தெய்வமான பார்வதி தேவியின் சக்திகளை கொண்டிருந்த அந்த வேலானது சூரபத்மன் என்னும் அசுரனை அழிக்க பயன்படுத்தப்பட்ட பெண் தெய்வம் அப்படிங்கிறது நான்காம் தத்துவமாக இங்க இருக்கு. இத்தனை தத்துவங்கள் அடங்கிய இந்த பாடலுடைய விளக்கம் உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை பெற நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஒருவேளை நீங்கள் முருக பக்தராக இருந்தால் இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன்.